முதல்ல என் மனதின் அடியாழத்தில் இருந்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இந்த துயரத்தில் வழி வழி விடுங்கப்பா கொஞ்சம். ஹலோ, என் தந்தை ஒரு தேசியவாதி, இறந்த துக்கத்தில் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற பிரதமர் அவர்கள் உடனே வருத்தம் தெரிவித்து அதை பதிவு செய்தது எனக்கு மனதின் அடியாழத்திலிருந்து மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி மரியாதைக்குரிய நமது உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் இந்த செய்தியை கேட்டவுடனே என்னை தொடர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தனது வருத்தத்தை தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி உங்களோடு துணை நிற்கிறது என்ற வார்த்தையும் சொன்னார்கள். அதே போல மரியாதைக்குரிய நட்டாஜி, சந்தோஷ்ஜி, அதே போல தமிழக முதலமைச்சர் அவர்கள், தமிழக எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள், அண்ணன் ஓ பி எஸ் அவர்கள், அண்ணன் தினகரன் அவர்கள், அண்ணன் திருமாவளவன் அவர்கள், அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள், இன்னும் அவ்வளவு பேரும் வந்தார்கள். எல்லார் பெயரையும் சொன்னால் நான் அனைத்து பேரையும் சொன்னதாக எண்ணிக்கொண்டு அனைவருக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இன்று மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் என் இல்லத்திற்கு வந்தது, என் தந்தை இருந்திருந்தால் எப்பொழுதுமே ஒரு தேசியவாதி, நமது நாட்டின் உள்துறை அமைச்சரே இல்லத்திற்கு வந்திருக்கிறார் என்று நினைக்கும் போது விண்ணில் இருந்து அவர் எவ்வளவு மகிழ்ந்திருப்பார் என்பதை என்னால் எண்ணியே பார்க்க முடியவில்லை. எப்பொழுதுமே என் தந்தையின் சிரிப்பு எனக்கு பிடிக்கும். பிடித்தது எதையாவது கொண்டு சென்றாலோ, அரசியல் ரீதியாக நல்ல செய்தியை சொன்னாலோ மனமுவந்து சிரிப்பார். அந்த சிரிப்பை காண்பதற்கே நாங்கள் சில நேரம் காத்திருப்போம். இன்று நமது உள்துறை அமைச்சரே நம் இல்லம் தேடி வந்திருக்கிறார் என்னும் பொழுது விண்ணிலிருந்து அவர் சிரித்துக் கொண்டிருப்பார் என்ற மனநிறைவு எனக்கு ஏற்படுகிறது. மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் வந்து தந்தை அப்பாவை பற்றி அவ்வளவும் தெரிந்துவிட்டு வந்திருந்தார். அவர் பாராளுமன்றத்தில் தமிழில் பேசியது, பாத யாத்திரை செய்தது, நதிகளை இணைக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தது. அது மட்டுமல்ல, நான் நன்றி என்று சொல்லவுடன் பாரதிய ஜனதா கட்சி குடும்பத்தை சார்ந்தவர்கள் இதற்கெல்லாம் நன்றி எல்லாம் சொல்ல முடியாது என்று சொன்னபோது நான் உணவினை மனம் நெகிழ்ந்து போனேன். என் தந்தை முதலில் வேறு இயக்கத்தில் நான் சேர்ந்ததை அவர்கள் மனமுவந்து ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் அவரின் துயரத்தில் பங்கு கொண்ட இந்த இயக்கம் இதற்கு முன்னால் எந்த அளவிற்கு அவர் மகிழ்ந்தாரோ அதே போல விண்ணிலிருந்து அவர் மகிழ்ந்து கொண்டு எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பார் என்ற காட்சி தான் என் மனக்கண்ணில் விரிகிறது. அதனால் பாரதிய ஜனதா கட்சி குடும்பத்திற்கும் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களுக்கும் இதற்கெல்லாம் முதல் முதலில் வருத்தம் தெரிவித்த பாரத பிரதமர் அவர்களுக்கும் மற்றும் தமிழகத்தை சார்ந்த அத்தனை தலைவர்களுக்கும் நான் உண்மையிலேயே மனமுவந்து சொல்கிறேன். பெயரைத்தான் பட்டியலிடவில்லையே தவிர அனைவரும் என் நெஞ்சத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். ஒரு தேசியவாதிக்கு, ஒரு தமிழ் உணர்வுவாதிக்கு எந்த அளவிற்கு தமிழகம் மரியாதை செலுத்துகிறது என்று நீங்கள் தெரிவித்து விட்டீர்கள். தமிழகம் வாழ்க, தமிழ் வாழ்க. என் தந்தை சொன்னதைப் போல தேசியத்திற்கும் தெய்வீகத்திற்கும், தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்கள் என்று தான் சின்ன வயதில் சொல்லி வளர்த்தார்கள். அதனால் தான் பாரதிய ஜனதா கட்சி என்னை ஈர்த்தது. தேசபக்தர்களை கொண்டாடும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு தேசபக்தராக என் தந்தைக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதை மனமுவந்து நான் அடிபணிந்து நன்றி சொல்கிறேன்.